வணக்கம் நண்பர்களே, நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை, ஒரு சின்ன பையன், அவன் தான் படிக்கிற படிப்பு, தனக்கு கிடைக்கிற கல்வி, இதெல்லாம் வந்து வெறும் புத்தகத்தில் மட்டும்தான் இருக்குது, வெறும் புக்ஸில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பையன், அவன் எப்படி வந்து இந்த கல்வின்றது நம்மளை சுற்றி இருக்கிற பல பேர்கிட்டையும் இருக்குது, எல்லார்கிட்டேயும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றத புரிஞ்சிக்கிறான் அப்படின்றத பற்றி தான் கதை தான் இது. வாங்க கதை கேட்க போகலாம். ராமு மூணாவதுலேருந்து நாலாவது போகிறான். அவன் வந்து அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். ஒரு சின்ன குடிசையில் அவனும் அவங்க அம்மாவும் வாழ்ந்துட்டு வராங்க. அம்மா வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு பெருசாக யாரும் கிடையாது. சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்டு அவன் ஸ்கூலுக்கு போகணும். மொதல் நாள் வந்து நாலாம் வகுப்பு போகிறான். ஸ்கூலுக்கு போகும்போது அவனுக்கு மொதல் நாள் பசங்க எப்படி ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கான். அம்மா கேட்குறாங்க, என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, இங்கே ஸ்கூல் ஆரம்பிக்குது இல்லையா? அவனை, ஏன் என்ன பிரச்சனை? இல்லை, போன வருஷம் வந்து இந்த கணக்கு வாத்தியார் வந்து என்னை என்னை வந்து எப்பயுமே என்னையே டார்கெட் பண்ணுவார், எதையாவது சொல்லி என்னை வந்து திட்டிக்கிட்டே இருப்பார். இந்த வருஷம் யார் கணக்கு வாத்தியாராக வரப்போகிறாங்கன்னு தெரியல. இங்கே பக்கத்து வீட்டில் இருக்கிறான்ல சுந்தரம், அவன் வந்து சொன்னான், அவனுக்கு வந்து போன வருஷம் நாலாவது இல்லையா, அவன் சொன்னான், இந்த வாத்தியார் ஒருத்தர் இருக்கார் ராமசாமின்னு சொல்லிட்டு, அவர் மட்டும் வந்தாருன்னா நீ செத்தடா அப்படின்னா. எனக்கு அவர் இவர் வாத்தியாராக வந்துட போகிறாருன்னு பயமாக இருக்குமா கணக்குக்கு. என்ன நீ ஏன்டா பயப்படுற, எனக்கு தான் கணக்கு சரியாக வராது இல்லையா, ஆ உனக்கு தான் தெரியும்ல, எப்பயுமே எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பேன்னு, எனக்கு பயமாக இருக்குமா அது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறான். மொதல் நாள் போகிறப்ப வாசலில் வந்து மாங்காய்லாம் வச்சு விற்றுட்ருக்காங்க. ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, ரொம்ப சின்ன சின்ன மாங்காய். அந்த மாங்காய் வச்சு விற்றுட்ருக்காங்க. அப்புறம் வந்து அவிச்ச கடலை விற்றுட்ருக்காங்க. அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும், மாங்கான்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியே பார்த்துட்டே போகிறான். அம்மா எப்பயுமே அவனுக்கு காசு கொடுப்பாங்க வாங்குறதுக்கு. அவன் அப்படியே பார்த்துட்டு போகிறான், எதுவும் வாங்கலை. அந்த பாட்டி அவனை வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டிக்கு அந்த இந்த மாங்காய் விற்கிற பாட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க பேரை வந்து அண்ணன். அண்ணன் வந்து பார்த்து இவனை பார்த்து கேட்குறாங்க, என்னடா ராமு எப்படி இருக்குது, மொதல் நாள் ஸ்கூல் போறியா? ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக சொல்லிட்டு போகிறான். திரும்ப வந்து வரும்போது நான் மாங்காய் வாங்கிக்கிறேன் பாட்டி அப்படின்ட்டு போகிறான். உள்ளே போனால் அவன் பயந்த மாதிரியே ராமசாமி அவர் தான் வந்து உனக்கு கணக்கு வாத்தியாராக வராரு. பார்த்த உடனே அவனுக்கு முகம்லாம் வேர்த்திருச்சு. பயந்துட்டு அவன் பசங்கள்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, இவனுக்கு கணக்கு வராதுன்றதால ரொம்ப கவலையோடு பார்த்துட்டு இருக்கான் அவரை.
அவர் மொதல் நாளே என்ன பண்ணார், மூணாம் வகுப்பில் எல்லாம் படிச்சிங்க இல்லையா, தேர்ட் ஸ்டாண்டர்டில் ஆ மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஆ பார்த்துட்டு ஒவ்வொரு பசங்களாக கூப்பிட்டு கேட்குறாரு. ஒரு பையன்கிட்ட டிவிஷனை பற்றி கேட்குறாரு, ஒரு பையன்கிட்ட மல்டிப்ளிகேஷன் பற்றி கேட்குறாரு. எல்லோரும் கரெக்டாக சொல்கிறாங்க. ராமுவை பார்த்து, டேய் தம்பி இங்கே வா அப்படின்ட்டு போர்டில் போய், டேய் டென் டிவைடட் பை ஃபைவ் என்னன்னு சொல்லு பார்ப்போம் போ அப்படின்றாரு. அவன் திரு திருன்னு முழிக்கிறான் போர்டில் போயிட்டு, ten divided by five ten divided by ஃபைவ்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வந்துட்டு பெரம்பாலேயே வந்து பட்டெக்ஸ்லேயே அடிக்கிறார் அவனை. அடித்து, இது கூட தெரியாது அவனுக்கு, போய் உக்காருன்னு பசங்கள்லாம் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் அங்கேருந்து போய் தலையை குனிஞ்சிட்டு அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். நான் நினச்ச மாதிரியே இந்த வாத்தியார் வந்துட்டார், இந்த வருஷம் ஃபுல்லாக நம்மளை அடிக்கவே போகிறாரு போ அப்படின்ட்டு. அப்புறம் வீட்டுக்கு போகிறப்ப அந்த பாட்டி வந்து இவனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, என்னடா மாங்காய் வாங்கலையா எழுதுறப்ப அழுதுகிட்டே இருந்தான் வீட்டில். அம்மா பார்க்குறாங்க, ஏன்டா என்னடா பிரச்சனை? நான் பயந்த மாதிரி அவரு தான்மா டீச்சர் இன்னைக்கு, அவர் மேக்ஸு, அவர் தெரியும்ல ராமசாமி வாத்தியார், நான் சொன்னால சுந்தரம் அவரே வந்துட்டார், அவ்வளோதான் இந்த தடவை போச்சு. இன்றைக்கி ஒரு கணக்கு கேட்டாருமா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுதுட்டுருக்கான். அவங்க அம்மா வந்து பெருசாக படிக்காதவங்க, அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு முடியலை. இப்படியே வார கணக்காகுது. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி போய் திட்டு வாங்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே வரான். ஒரு வீக்கெண்ட் வருது. வீக்கெண்ட்னாலே வந்து ராமுக்கு ரொம்ப சந்தோஷம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷத்தோடு வீட்டுக்கு வருவான். வந்துட்டு ரெண்டு நாள் என்ன விளையாடலான்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ அவங்க அம்மா வராங்க. வந்துட்டு, டேய் இன்றைக்கி அண்ணாச்சி கடைக்கு போனேன்டா, போனால் அவர் வந்து கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு வந்து நான் பொருள் வாங்கியிருக்கேன், நூற்றி ரெண்டு ரூபா ஆச்சு, நீ அவர் வந்து பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காருடா, இதில் என்னென்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் பார்த்து சொல்கிறியா சரியாக பண்ணியிருக்காரான்னு. அட போம்மா, என்னாலலாம் வந்து அந்த இந்த க அடிஷன் பண்ணியெல்லாம் வந்து என்னால் சொல்ல முடியாது, எனக்கு ரொம்ப வேலை நிறையா இருக்குது, நான் போய் விளையாடணும் பசங்களோட, சுந்தரம் வெயிட் பண்ணுறேன், நான் போகிறேன் அப்படின்வான். அவங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் ஏன்டா அவசரம், ஒரு தடவை எனக்கு எனக்கு கணக்கு தெரியாதுன்னா நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீ இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் வேணாம்மா, இப்போ என்னால் முடியாது, நான் போகணும், நான் போய் விளையாடணும்னு சொல்லிட்டு போயிட்டான். அவனுக்கு வந்து அவனை சுற்றி நடக்கிற விஷயங்கள் அங்கே என்னென்ன வந்து கணக்கு எப்படி எங்கெங்கே இருக்குன்றது எதுவுமே தெரியல. அவனுக்கு புஸ்தகம் புஸ்தகம் புஸ்தகம். அம்மாவுக்கு வசதி இல்லைன்றதால டியூஷன் வைக்கவோ அதெல்லாம் எதுவும் பண்ணவும் முடியாது. ஸோ கிளாஸில் வாத்தியார் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதான். இதே மாதிரி இருக்கிறான். ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகிறப்ப அந்த பாட்டி வந்து அவன்கிட்ட, ஒரு பாட்டி வந்து, அவங்க தெரியும் இல்லையா அன்னம், அவங்க வந்து வந்தாங்க. வந்துட்டு, டேய் என்னடா நீ ரொம்ப நாளாக மா ஒட்டு மாங்காய் வாங்கவே இல்லையா, இப்போ வாங்கிக்கிறியாடா அப்படின்னு கேட்டவொடனே பார்த்துட்டு எவ்வளவு அப்படின்றான். அஞ்சு மாங்காடா, அஞ்சு ஒட்டு மாங்காய் பத்து ரூபா தான், எடுத்துக்கிறியா அப்படின்னோடனே அவன் பாக்கெட்டில் இருக்கிற பத்து ரூபாயை எடுத்து கொடுத்துட்டு அஞ்சு மாங்காய் வாங்கிட்டான். வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறான். போயிட்டு இந்த இன்டர்வல் டைமில் வந்து பசங்கக்கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ பசங்கள்லாம் கேட்குறாங்க, டேய் எங்கடா வாங்கினேன்? அண்ணன் இருக்காங்களா பாட்டி, அவங்ககிட்ட தான் வாங்கினேன் அப்படின்னா. எவ்வளோடா மாங்காய் அப்படின்னு. பத்து ரூபா, அஞ்சு மாங்காய் கொடுத்தாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க அந்த பசங்கள்லாம் அவனை பார்த்து. ஏன் ஏன் அஞ்சு ரூபா ப பத்து ரூபாய்க்கு அஞ்சு மாங்காய் வாங்கியிருக்கான்டா, நாமெல்லாம் ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் இல்லையா? ஏழு ரூபாய்க்கா, எங்கடா கிடச்சிது உங்களுக்கு? ஏழு ரூபாய்க்கு மூணு மாங்காய் கொடுத்தாங்க தெரியுமா உனக்கு அப்படின்னோடனே, ஏழு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு தான் ஸ்பெ இது பண்ணீங்களா நீங்கள், ஸ்பெண்ட் பண்ணீங்களா? அப்போ செவன் ருபீஸ்க்கே உங்களுக்கு கிடச்சிருச்சா? ஐயோ நான் தெரியாமல் டென் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டேனே அப்படின்ட்டு அவனுக்கு ஒரே சோகமாக இருந்தது. அப்போ வந்து சாயந்தரம் வீட்டுக்கு போகிறப்ப, பாட்டியை நான் சும்மா விட மாட்டேன், நான் சாயந்தரமே கேட்குறேன். அந்த பாட்டி மட்டும் வந்து செவன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க மூணு மாங்காய், இந்த பாட்டி மட்டும் வந்து டென் ருபீஸ் கேட்குறாங்க, இது ரொம்ப தப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த பாட்டிக்கிட்ட போவான். பாட்டிக்கிட்ட போயிட்டு, பாட்டி என்னடா ஏன் என்னை ஏமாற்றிட்டீங்களே நீங்கள்? என்ன உன்னை ஏமாற்றிட்டேன்? நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? பத்து ரூபா. எத்தனை மாங்காய் கொடுத்தீங்க? அஞ்சு மாங்காய். ஆ அஞ்சு மாங்காய் கொடுத்துட்டு பத்து ரூபா வாங்கிட்டீங்கல்ல? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து சிரித்தாங்க. அவங்கெல்லாம் வந்து வெறும் செவன் ருபீஸ்க்கு செவன் ருபீஸ்க்கு மூணு மாங்காய் வாங்கினாங்க தெரியுமா அப்படின்னு உடனே அந்த பாட்டி வந்து இவனை பார்த்தாங்க. நீ என்னடா படிக்கிற? நாலாம் வகுப்பு படிக்கிற, ஃபோர்த் ஸ்டாண்டர்டு. ஆஹா, உனக்கு கணக்கெல்லாம் வருமா? ஆ நல்லா வரும் எனக்கு, அதான் பார்க்குறேன் நான் நல்லா வருதுன்னு, இங்கே வா உட்காரு அப்படின்ட்டு அவங்க வந்து அவனுக்கு புரிகிற மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. சரி, நான் உனக்கு வந்து பத்து ரூபாய்க்கு எத்தனை மாங்காய் கொடுத்தேன்? அஞ்சு மாங்காய். அப்போ ஒரு மாங்காவோட விலை என்ன? ஒரு மாங்காய் விலையா? எனக்கு தெரியாதே. இங்கே பாரு, இந்த பத்தை அஞ்சால் வகுத்தனா எவ்வளோ வரும்? அவன் கையெல்லாம் வச்சு கணக்கு போட்டு ரெண்டு அப்படின்னா, அப்போ ஒரு மாங்காவோட விலை நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன் உனக்கு? ரெண்டு ரூபா, கரெக்டா? ஆமாம். சரி, அந்த பாட்டி உனக்கு எவ்வளோ மாங்காய் வாங்கி கொடுத்தாங்க? ஆ அவங்க வந்து ஏழு ரூபா தான். என்ன எத்தனை மாங்காய் கொடுத்தாங்க? மூணு மாங்காய். அப்போ ஒரு மாங்காவோட விலை என்ன? சரி, இப்படி வச்சுக்கோ, ஒரு மாங்காவோட விலை அவங்க ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ மூணு மாங்காவோட விலை என்னவா இருக்கணும்? ஆறு ரூபா தான். அந்த பசங்க ஏழு ரூபா கொடுத்து ஏமாந்துருக்காங்கடா. இது உனக்கு புரியலையா உனக்கு?
அட ஆமாம் இல்லை அப்படின்னு அவன் ஆச்சரியமாக அவங்க அந்த அண்ணன் பாட்டியை பார்ப்பான். இது தெரியாமல் நான் உன்னை போய் திட்டிட்டேனே அப்படின்னு ஒன்று அந்த பாட்டி இவனை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு, நீ படிக்கிற எல்லா படிப்பு உன் புஸ்தகத்தில், அந்த படிப்பு வந்து வெறும் புஸ்தகத்தில் இல்லைடா, இந்த அப்புறம் சொல்லி கொடுத்தான் பாரு கணக்கு, இந்த கணக்கில் தான் இருக்குது அப்படின்னு வருவான். வீட்டுக்கு வரப்போ அவன் யோசிப்பான். அவங்க கணக்கு வாத்தியாரும் வந்து ராமசாமி அவரும் வந்து இதே பாடத்தை தான் அவர் முத நாள் வந்து அவர் கேட்டிருப்பார். டென் டிவைடட் பை டூ என்னன்னு, டென் டிவைடட் பை ஃபைவ் என்னன்னு, அப்போ வந்து டூன்னு வந்திருக்கும் அவனுக்கு ஆன்சர். இப்போ இன்றைக்கி இந்த பாட்டி வந்து அந்த மாங்காய் விஷயத்தில் ரொம்ப அழகாக அவனுக்கு புரிய வச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்தவுடனே அவங்க அம்மாவை பார்த்தான். பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட சொன்னான், அம்மா இன்றைக்கி அந்த அண்ணன் பாட்டி இருங்க, யார்ரா அவங்க? பாட்டிம்மா, அவங்க வந்து எனக்கு மாங்காய்லாம் கொடுப்பாங்க, அவங்க எனக்கு வந்து கணக்கு சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா, வகுத்தல் கணக்கு டிவிஷன் சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியாதுடா. இல்லைம்மா, இது வந்து என்னென்னா அந்த அவங்க என்ன சொன்னாங்க, படிப்புன்றது புக்ஸில் மட்டும் இல்லையா, வெளியில் நிறையா விஷயத்தில் கற்றுக்கணுமா அப்படின்னு. ஏன் அந்த பாட்டி சொன்னால் தான் உனக்கு புரியுமா? நான் உன்னை எத்தனை நாள் கேட்குறேன், எனக்கு வந்து நான் எனக்கு கணக்கு வராதுடா, எனக்கு இந்த இவங்க கொடுக்குற அந்த பில்லை வந்து ஆட் பண்ணி கொடுறான்னு சொல்லிட்டு கூட்டி கொடுறான்னு சொன்ன, இது பண்ணுறியா கேட்குறியா? அப்போல்லாம் நீ கேட்க மாட்டேன், அந்த பாட்டி சொன்னால் கேட்பல்ல அப்படின்னு. அன்னிலேருந்து வந்து அவனுக்கு வந்து அவன் படிக்கிற முறையே வந்து மாறிடுச்சு. ரொம்ப வித்தியாசமாக இருந்தான். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, மேக்ஸ் கிளாஸ் போகிறதுக்கு பயப்படலை. ஏன்னா அவனை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தான். அங்கே எங்கெங்கெல்லாம் படிப்பு இருக்குன்னு பார்க்க ஆரம்பித்தான். கணக்குன்றது அவனுக்கு வந்து ஒரு புதிராக இல்லை, இப்போ வந்து அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லாமே. நண்பர்களே, இந்த கதை மூலியமாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கல்வி படிப்புன்றது வந்து வெறும் புக்ஸில் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் பல பேர்கிட்ட, எப்படி ராமுவுக்கு வந்து படிப்பறிவே இல்லாத அண்ணன் அவங்கக்கிட்ட அந்த பாட்டிக்கிட்டேருந்து வந்து அவன் கற்றுக்கிட்டானோ, அதே மாதிரி நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற பல பேர்கிட்டேருந்து பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.